وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் ஹதீஸ் பாடத்திலே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நாற்பது ஹதீஸ்கள் கொண்ட அந்த அர்பஊன நவவியா என்ற புத்தகத்திலே இதுவரைக்கும் பதிமூன்று ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பதினான்காவது ஹதீஸை இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே அல்லாஹ்வின் உதவியால் அதனை எடுத்துரைப்பதற்கு நான் முயற்சிக்கின்றேன். அல் ஹதீசு ராபி அஷர், பதினான்காவது ஹதீஸ். عن ابن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يحل دم امرئ مسلم إلا بإحدى ثلاث: الثيب الزاني، والنفس بالنفس، والتارك لدينه المفارق للجماعة. رواه البخاري ومسلم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிமுடைய இரத்தம் உயிர் ஹலாலாக மாட்டாது மூன்று விடயங்களை தவிர. ஒன்று, திருமணமானவர் விபச்சாரம் செய்வது. இரண்டாவது, கொலைக்கு கொலை கிசாஸ். மூன்றாவது, மதம் மாறியவர், அதாவது முஸ்லிம்களின் கூட்டமைப்பை விட்டு வெளியேறியவர். இந்த மூன்று வகுப்பினரை தவிர ஒரு முஸ்லிமுடைய உயிர் ஹலாலாக மாட்டாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதியப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் ஒரு முஸ்லிமை கொலை செய்வது அனுமதிக்கப்பட மாட்டாது என்று கூறுகின்ற போது, பொதுவாக இரத்தம் அனுமதிக்கப்பட மாட்டாது என்பது இங்கே உயிர் கொலை செய்வது அனுமதிக்கப்பட மாட்டாது. இதற்கு உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அஅராதக்கும் அலைக்கும் ஹராமுன். நிச்சயமாக உங்களது உயிர், உங்களது பொருள் உடைமைகள், உங்களது மானங்கள் உங்கள் மீது ஹராமாகும். எனவே ஒரு மனிதனுடைய உயிர், அவனுடைய பொருளாதாரம், உடைமைகள், மானம் இவைகளிலே கை வைப்பது ஹராம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்.
இந்த ஹதீஸிலே ஒரு முஸ்லிமான மனிதனுடைய இரத்தம் என்று வருகின்ற அந்த வார்த்தையை பார்த்தால் இங்கே ஆண்பால், அதாவது ஒரு முஸ்லிமான ஆணை கொலை செய்வது ஹராம் என்றுதான் வந்திருக்கிறது. அவ்வாறென்றால் பெண்களை கொலை செய்யலாம் என்பது அல்ல. பொதுவாக அல் குர்ஆனிலும் அஸ்-சுன்னாவிலும் ஒரு விடயத்தை விழித்து கூறுகின்ற போது ஆண்களை பார்த்துத்தான் அதிகமாக விழிக்கப்படுவதை காணலாம். அவ்வாறு ஆண்களை விழித்து கூறுவதனூடாக பெண்களும் அங்கே உள்வாங்கப்படுவார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், பெண்களை நிர்வாகிப்பவர்கள், அவர்களுடைய விடயங்களை கவனிப்பவர்கள், பொறுப்பாளர்கள் ஆண்கள் என்பதையும் இந்த வார்த்தையினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இங்கே முஸ்லிம் என்று கூறுவது அவர் இஸ்லாத்திலே இருக்கிறார், அவர் கலிமா கூறி ஒரு முஸ்லிமாக இருக்கின்றார். அதே போன்று இந்த ஹதீஸ்ல இல்லா பி இஹ்தா சலாத், மூன்றில் ஒன்றை தவிர, அதாவது கீழ்கூறக்கூடிய மூன்று நபர்களில் ஒருவரை தவிர, அவ்வாறு இந்த மூன்று விடயங்கள் ஏதாவது ஒன்று நிகழ்ந்தால் அந்த மனிதனுடைய உயிரை போக்குவது, கொலை செய்வது அனுமதிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளலாம். அதிலே முதலாவது அஸ்ஸய்யிபு ஜானி, திருமணமானவர் விபச்சாரம் செய்வது. அதாவது ஹலாலான முறையிலே திருமணம் முடித்த ஒருவர் அதையும் தாண்டி விபச்சாரத்தில் ஈடுபடுவது என்பது கொலை செய்யப்படுவதற்கு ஏற்ற குற்றமாக கருதப்படும். திருமணமானவர் விபச்சாரத்தில் ஈடுபடுவது அவர் கொலை குற்றத்துக்கு ஆளானவர், அவர் கொலை செய்யப்படுவார் என்பதை இந்த ஹதீஸ் வலியுறுத்துகிறது. எவ்வாறு கொலை செய்ய வேண்டும் என்பதை நாம் பின்னே பார்க்கலாம். இந்த ஹதீஸிலே அஸ்ஸய்யிப், அதாவது திருமணமானவர் என்று வருகின்ற போது திருமணமாகாத கன்னி பெண்கள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அவர்களை கொலை செய்வது ஹலாலாக மாட்டார். அதாவது திருமணம் முடித்தவர் விபச்சாரத்தில் ஈடுபடும் போது கொலை செய்வது அனுமதிக்கப்படும். திருமணம் முடிக்காதவர் திரு விபச்சாரத்தில் ஈடுபடுகின்ற போது அவர் கொலை குற்றத்துக்கு ஆளானவராக கருதப்பட மாட்டார் என்பதுதான் இந்த வார்த்தையினூடாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வன் நஃப்சு பின் நஃப்ஸ், அதாவது கிசாஸ், கொலைக்கு கொலை என்ற அந்த தண்டனைக்கு ஆளானவர். வேண்டுமென்றே ஒரு மனிதர் இன்னும் ஒருவரை கொலை செய்தால் அந்த கொலை செய்யப்பட்ட மனிதனுக்கு கிசாஸ் செய்வதற்காக கொலை செய்தவனை கொலை செய்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது. மூன்றாவது மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர். அவ்வாறென்றால் இஸ்லாத்துடைய பார்வையிலே அவர் மார்க்கத்திலிருந்து வெளியாகக்கூடிய ஏதாவது ஒரு விடயத்தை அவர் செய்வார் என்றால் அவர் மார்க்கத்தை விட்டு வெளியேற வெளியேறியராக கருதப்படுவார். அதாவது சமூக இஸ்லாமிய அந்த கூட்டமைப்பை விட்டும் அவர் வெளியேறவராக கருதப்படுவார். எனவே அவரும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியதின் காரணமாக அவரும் கொலை செய்யப்படுவதற்கு தகுதியானவராவார் என்பதை இந்த ஹதீஸினூடாக புரிந்து கொள்ளலாம். எனவே ஒரு முஸ்லிமுடைய இரத்தம் உயிர் கௌரவமானது. அநியாய முறையிலே அந்த உயிர் போக்க அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த மூன்று நபர்களை தவிர வேறு வகுப்பினர்களை கொலை செய்வது மார்க்கத்திலே தடுக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். திருமணமானவர் விபச்சாரம் செய்வது, கொலைக்கு கொலை என்ற அந்த பிசாசுக்கு ஆளாகிறவர், மூன்றாவது மதம் மாறியவர், அதாவது முஸ்லீம் கூட்டமைப்பை விட்டு வெளியேறியவர். இந்த மூன்று வகுப்பினரும் கொலை செய்வதற்கு ஆகமாக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை எடுத்துக்கொண்டால், முதலாவதாக ஒரு முஸ்லிமுடைய உயிர் கௌரவமானது, ஒரு முஸ்லிமுடைய இரத்தம் பாதுகாக்கப்பட வேண்டியது என்பதை புரிந்து கொள்ளலாம். இதன் காரணமாகத்தான் அல் குர்ஆனிலே நாம் காணலாம், வமை யகுதுல் முஃமினன் முதஅம்மிதன், யார் மனமுரண்டாக வேண்டுமென்று ஒரு இறை விசுவாசியை கொலை செய்கிறாரோ, ஃபஜஸாஉஹு ஜஹன்னம், அந்த கொலை செய்த மனிதனுக்குரிய தண்டனை நரகம், ஹாலிதன் ஃபீஹா, அந்த நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார். வகதிபல்லாஹு அலைஹி, அவனின் மீது அல்லாஹுடைய கோபம், வலஅனஹு, அல்லாஹுடைய சாபம், வஅஅத்த லஹு அதாபன் அதீமா, மிகவும் ஆபத்தான வேதனையை அல்லாஹ் அவனுக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான் என்று சூரா அன்-நிசாவில் தொண்ணூத்தி மூணாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுவதை காணலாம். எனவே வேண்டுமென்றே ஒரு முஃமினை கொலை செய்வது, அந்த கொலை செய்த மனிதனுக்கு நரகம், நரகத்திலே நிரந்தரமாக இருப்பான், அல்லாஹுடைய கோபத்துக்குள்ளானவனாக மாறுவான், அல்லாஹுடைய சாபத்துக்குள்ளானவனாக மாறுவான், அல்லாஹ் அவனுக்கு மிக பெரிய வேதனைகளை ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே ஒரு முஸ்லிமை கொலை செய்வது மிகவும் பெரிய பாவம், மிகவும் ஆபத்தானது என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனத்தினூடாக புரிந்து கொள்ளலாம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே மனிதர்களுக்கு மத்தியிலே சட்டம் சம்பந்தமான, அதாவது இந்த குற்றம் தன் சம்பந்தமான தீர்ப்புகள் வழங்குகின்ற போது அதில் முதலாவதாக இந்த கொலைக்கு கொலை, அந்த இரத்தத்தோடு உயிரோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை முதலாவதாக தீர்ப்பளிப்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கிறார்.
இரண்டாவது படிப்பினையாக கொள்வது, எனவே முஸ்லிமுடைய இரத்தம் மகிமை என்று வருகின்ற போது, ஒரு முஸ்லிமை கொலை செய்வது ஹராம் என்று வருகின்ற போது அதற்கு மாற்றமானவர்களை கொலை செய்வது ஆகும் என்று விளங்கலாம். ஆனால் மூன்று வகுப்பினரை தவிர, அதில் ஒருவர் உடன்படிக்கையுடன் இருக்கக்கூடியவர்கள், இரண்டாவது பாதுகா பாதுகாப்பளிக்கப்பட்டவர்கள், மூன்றாவது வரி செலுத்தக்கூடியவர்கள். இந்த மூன்று வகுப்பினர்களையும் அவர்கள் முஸ்லீம் இல்லாமல் இருந்தாலும் கூட கொலை செய்வது ஹராமாகும். உதாரணமாக உடன்படிக்கை செய்தவர்கள் என்று வருகின்ற போது, உதாரணமாக நமக்கும் இறை நிராகரிப்பாளர்களுக்கு மத்தியில் ஒரு உடன்படிக்கை இருக்கும் என்றால், உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கையின் போது குறைஷி காபிர்களுக்கும் நபி அவர்களுக்கும் ஏற்பட்ட உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையின் பிரகாரம் ஒருவர் இருப்பார் என்றால் அந்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்களை கொலை செய்வது ஹராமாகும். அதே போன்றுதான் பாதுகாப்பளிக்கப்பட்டவர்கள், உதாரணமாக வேறு நாடுகளிலிருந்து அவர் இஸ்லாமியர் அல்லாதவராக இருந்தாலும் வியாபாரம் செய்வதற்காக அல்லது ஒரு வேறு நோக்கத்துக்காக அல்லது வேலை செய்வதற்காக ஒரு நாட்டுக்கு வருவார் என்றால் அவர் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை பெற்றுக்கொள்ளக்கூடிய உடன்படிக்கையுடன் தான் வந்திருக்கிறார். எனவே அவ்வாறாக வேலைக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் நமது எதிரிகளாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு பாதுகாப்பளிப்பது கட்டாயம். அவர்களை கொலை செய்வதும் இங்கே ஹராமாகும். மூன்றாவது விம்மி என்று அழைக்கப்படக்கூடிய வரி செலுத்துபவர்கள், அதாவது நம்முடன் சேர்ந்து வாழக்கூடியவர்கள், அவர்கள் நமது ஊரிலே வாழ்வதற்கான அவர்களுடைய பாதுகாப்புக்கான வரி செலுத்தக்கூடியவர்கள். அவ்வாறு வரி செலுத்தி நமது நாட்டில் நமது நாடுகளிலே வாழ்வார்களாயிருந்தால் அவர்களையும் கொலை செய்வது ஹராமாகும். எனவே இந்த உடன்படிக்கை செய்து இருக்கக்கூடிய மனிதர்கள், பாதுகாப்பளிக்கப்பட்ட அந்த வட்டத்துக்குள்ளானவர்கள், வரி செலுத்தக்கூடியவர்கள், இவர்களும் அவர்களது உயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களை கொலை செய்வதும் ஹராமாகும். இந்த ஹதீஸிலே லா யஹில்லு தமும்ரிஇன் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுடைய உயிர் ஹலாலாக மாட்டாது, ஒரு முஸ்லிமுடைய இரத்தம் ஹலாலாக மாட்டாது என்கின்ற போது முஸ்லிம் அல்லாதவர்களை ஆஹ் இந்த வட்டத்துக்குள் உள்வாங்கப்பட மாட்டார்கள் என்பது இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கற்பித்தல் முறை, மக்களுக்கு விளங்கப்படுத்துகின்ற அந்த அழகிய தோரணையை பார்க்கின்ற போது இந்த ஹதீஸிலே அவர்கள் ஒவ்வொன்றாக பிரித்து பிரித்து கூறுவதை காணலாம். ஒரு முஸ்லிமுடைய உயிர் ஹலாலாக மாட்டாது மூன்று நபர்களில் ஒருவரை தவிர என்று ஒவ்வொன்றாக, அதாவது திருமணம் முடித்தவர் விபச்சாரம் செய்வது, அதே போன்று ஆஹ் அதாவது சமூக கூட்டமைப்பை விட்டு மதம் மாறி வெளியேறி செல்லக்கூடியவர், அதே போன்று கொலைக்கு கொலை என்று ஒவ்வொன்றாக பிரித்து கூறக்கூடிய அந்த முறையை பார்க்கலாம். இவ்வாறாக நபி அவர்களுடைய நபிமொழிகளிலே நாம் காணலாம். இது மக்களுக்கு இலகுவாக புரிந்து கொள்வதற்கும் அவைகளை மரணமிட்டுக் கொள்வதற்கும் வசதியாக அமைவதை காணலாம். அதே போன்று விபச்சாரம், திருமணம் முடித்த ஒருவர் விபச்சாரத்தில் ஈடுபடுகின்ற போது அவரை கொலை செய்ய வேண்டும். எவ்வாறென்றால் கற்களால் எறிந்து கொலை செய்யப்பட வேண்டும். மக்களுக்கு மத்தியிலே ஒரு பகிரங்கமான இடத்தில் வைத்து பெரிய கற்களும் அல்ல சிறிய கற்களும் அல்ல, ஒரு நடுத்தரமான கற்களினூடாக கற்களால் எறிந்து அவர்களை கொலை செய்ய வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டமாக இருக்கிறது. சில வேளை கேட்கலாம், ஏன் இவ்வாறு நீங்கள் ஒரு கேவலமான முறையிலே கொலை செய்ய வேண்டும்? நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இதா கதல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா, நீங்கள் கொலை செய்தால் அந்த கொலையை அழகான முறையில் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்க, ஏன் நீங்கள் இவ்வாறு கல்லறிந்து கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டால், இங்கே அழகாக கொலை செய்வதென்பது கொலை செய்யக்கூடிய அந்த முறை இலகுவாக இருக்க வேண்டும் என்பதல்ல. இதனுடைய நாட்டம் மார்க்கம் அனுமதித்த மார்க்க சட்டவாக்கங்களுக்கு உடன்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த அல்லாஹுடைய சட்டம் கல்லறிந்து கொலை செய்ய வேண்டும் என்பது வமன் அஹ்சனு மினல்லாஹி ஹுக்மா, தீர்ப்புகளால் அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய தீர்ப்பை விட யார்தான் அழகான தீர்ப்பை சொல்ல முடியும்? எனவே இது அல்லாஹுடைய தீர்ப்பு. இங்கே விபச்சாரியை கற்களால் எறிந்து கொலை செய்ய வேண்டும் என்பது அழகான முறை, இது மார்க்கத்துக்கு உட்பட்டது என்று நாம் பதில் கூறலாம். அதே போன்று இந்த விபச்சாரிக்கு இவ்வாறான தண்டனை ஏன் வழங்க வேண்டும், இதனுடைய நுட்பம் என்னவென்று சிந்தித்து பார்ப்போம் என்றால், ஒரு மனிதன் விபச்சாரத்தில் ஈடுபடுகின்ற போது அவனுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் தான் அதன் இன்பத்தை அனுபவிக்கிறது. இதன் காரணமாகத்தான் அனைத்து உடல் உறுப்புகளும் அந்த வேதனை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்று வெளிரங்கமாக இந்த கல்லறிந்து கொலை செய்தல் என்ற தண்டனையை அல்லாஹ் ஆக்கியிருப்பதை காணலாம். அடுத்ததாக இந்த விபச்சாரம் உண்டானது என்பதை எவ்வாறு நாம் அறிந்து கொள்ளலாம், எவ்வாறு உறுதிப்படுத்துவது என்று பார்ப்போம் என்றால், முதலாவதாக ஒரு நான்கு ஆண்கள் அந்த உடலுறவு கொள்வதை நேரடியாக எந்தவித சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக கண்களால் காண வேண்டும். அவ்வாறு கண்டு நான்கு ஆண்கள் சாட்சி சொல்ல வேண்டும். உண்மையிலே இவ்வாறு காண்பதென்பது மிகவும் அரிதான சிரமமான விடயம். இதனை பற்றி இமாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, அவர்களுடைய வாழ்நாளிலே அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இவ்வாறு சாட்சியூடாக விபச்சாரம் நிறுவப்படவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் நான்கு பேர்கள் நேரடியாக காண்பதென்பது சிரமம் என்பதை அவர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது, விபச்சாரம் செய்தவர்கள் தானாக ஏற்றுக்கொள்வது. ஒருவர் ஏற்றுக்கொண்டால் அது விபச்சாரமாக கருதப்படும். இவ்வாறு ஏற்றுக்கொள்வது அவர் ஒரு முறை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று பார்ப்போம் என்றால், ஆஹ் மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மாயிஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டு நபி அவர்களிடத்திலே வந்து முறையிட்ட போது நபி அவர்கள் அவர்களை திருப்பி விட்டார்கள். மீண்டும் வருகிறார்கள், மீண்டும் திருப்பி விட்டார்கள். இவ்வாறு நான்கு முறைகள் திருப்பப்பட்டு வந்ததற்கு பின்னால் தான் அவர்கள் கல்லெறிந்து கொலை செய்யப்படுகிறார்கள். இது சில வேளை அந்த சொல்லக்கூடிய மனிதரை உறுதிப்படுத்துவதற்காக, உண்மை என்பதை நிறுவுவதற்காக நபி அவர்கள் செய்திருக்கலாம். இதனூடாக இந்த நான்கு முறை என்பதை சிலர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது வகுப்பினர் கூறக்கூடிய வாதம், கூலிக்கு அமர்த்தப்பட்ட ஒரு பெண்ணை, ஒரு பெண் ஒரு வாலிபனுடன் விபச்சாரம் செய்த அந்த பெண்ணுடைய விடயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வாறு தீர்ப்பு வழங்கினார்கள் என்றால், அந்த பெண்ணை அழைத்து அவள் ஏற்றுக்கொண்டால், விபச்சாரத்தை அவளாக ஏற்றுக்கொண்டால் அவளை கொலை செய்யுங்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த இரண்டு விடயத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற போது தொடராக ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. ஒரு முறை ஏற்றுக்கொண்டாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சாட்சியாக கருதப்படும். சில வேளை சந்தேகங்கள் அல்லது தெளிவின்மைகள் இருக்கும் என்றால் அவைகளை உறுதி உறுதிப்படுத்துவது என்பது அது வேறு. அடுத்ததாக இதே போன்றுதான் ஓரின சேர்க்கையில ஈடுபடக்கூடியவர்களுக்கான விடயத்தை பார்ப்போம் என்றால் இதுவும் ஒரு ஆபத்தான விடயம். இந்த கீழ்த்தரமான செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் புத்தி உள்ள பருவ வயதை அடைந்தவர்களாக இருந்தால் அவர்களையும் இந்த விபச்சாரம் போன்று கொலை செய்ய வேண்டும் என்பதுதான் ஹம்பலி அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இன்னும் சிலர்கள் கூறுகிறார்கள், அவர் திருமணம் முடிக்காத ஆஹ் ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் அவர்களுக்கு நூறு கசையடி அடித்து ஒரு வருடம் நாடு கடத்த வேண்டும் என்பது ஒரு சட்டம். இவ்வாறாக பலவாறான கருத்துக்கள் இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஓரினை சேர்க்கை என்பது சமூகத்தை அளிக்கக்கூடிய ஒரு சீர்கேடான கீழ்த்தரமான செயல் என்பதால் இமாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த லூத்து நபியுடைய அந்த கூட்டத்தினர் செய்யக்கூடிய இந்த செயலில் ஈடுபடக்கூடியவர்களை கொலை செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். இவ்வாறாக இந்த விடயத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த சமூகத்திலே ஏற்படக்கூடிய இந்த கீழ்த்தரமான இந்த செயல், அநாகரிகமாக மார்க்கம் தடுத்த இயற்கைக்கு மாற்றமாக அங்கீகரிக்கக்கூடிய இந்த செயல் சமூகத்தை அழித்துவிடும் என்பதால், உதாரணமாக ஒரு ஆணும் பெண்ணும் போகின்ற போதே இந்த பெண் யார் என்று கேட்கலாம். ஆணும் ஆணும் போகின்ற போது எந்த கேள்விகளும் அங்கே கேட்கப்பட மாட்டாது. எனவே இவ்வாறான ஒரு இந்த கட்டத்திலே இது போன்ற செயல்களை, இது போன்ற பாவமான செயலில் ஈடுபடுவது கொலை சுற்று கொலை குற்றத்துக்கு சமமானது என்பதாக அறிஞர்கள் கூறுவதை நாம் காணலாம். இது இவ்வாறு இருக்க, கொலை குற்றத்துக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் இந்த தண்டனையை நிறைவேற்றுவது யார்? உதாரணமாக விபச்சாரத்துக்குள்ளானவர் அல்லது கொலை செய்த ஒருவர் அல்லது மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர், இவர்கள் கொலை குற்றத்துக்கு தகுதியானவர்கள் என்ற தீர்ப்பு வந்தாலும் அந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடியவர்கள், அந்த தீர்ப்பை நிறைவேற்றக்கூடியவர்கள் கம்பெடுத்தவர்கள் எல்லாம் வேட்டைக்காரர்களாக மாற முடியாது. மாறாக அந்த தண்டனை நிறைவேற்றுவது என்பது நாட்டு தலைவர் அல்லது நாட்டு தலைவருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தினூடாகத்தான் இந்த தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கின்ற போது, ஒரு முஸ்லிமை காஃபிர் கொலை செய்தால் அந்த காஃபிர் கொலை செய்யப்படுவான். ஒரு காஃபிரை முஸ்லிம் கொலை செய்தால் அவன் கொலை செய்யப்பட மாட்டான். அதாவது அங்கே சில அடிப்படை விடயங்கள், அதாவது அந்த சட்டத்துறை சார்ந்தவர்கள் அதனை விரிவாக விசாரித்து தீர்ப்பு வழங்குவார்கள். அடுத்ததாக, ஒரு தந்தையை மகன் கொலை செய்து விட்டால் அல்லது மகனை தந்தை கொலை செய்து விட்டால் தந்தையை கொலைக்கு கொலை செய்ய வேண்டுமா என்று பார்க்கின்ற போது பல கருத்துக்கள் இருந்தாலும் அடிப்படையிலே கொலை செய்தவர் அவருடைய அந்த ஈன செயலுக்காக அவர் கொலை செய்யப்படுவார் என்பதுதான் அஹ் தெளிவான கருத்தாக இருக்கிறது. எனவே ஒரு குழந்தையை தந்தை கொலை செய்தால், வேண்டுமென்றே கொலை செய்தால் அவர் அந்த செயலுக்காக கொலை செய்யப்படுவார் என்பதுதான் தெளிவான கருத்தாக இருக்கிறது. எனவே இப்பேற்பட்டவர்கள் தௌபா செய்தால் அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று பார்க்கின்ற போது தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். எனவே அவர்கள் தௌபா செய்கின்ற போது அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் இந்த மேற்கூறப்பட்ட தண்டனைகள் இந்த உலகத்திலே வழங்கப்படுகின்ற போது அந்த குற்றத்துக்கு பரிகாரமாக அமையும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸினூடாக நாம் விளங்கக்கூடிய விடயம், ஒரு முஸ்லிமுடைய உயிர் கௌரவமானது, எந்த சந்தர்ப்பத்திலும் அவருடைய இரத்தம் ஓட்டப்படக்கூடாது. ஆனால் மூன்று வகுப்பினருடைய இரத்தம் ஓட்டப்படலாம். அவர்கள் திருமணம் முடித்தவர் விபச்சாரம் செய்வது, கொலைக்கு கொலை என்ற கிசாஸ் சட்டத்தை அமுல்படுத்துவது, மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர், முஸ்லிம் கூட்டமைப்பை விட்டும் வெளியேவர் வெளியேறியவர் என்ற இந்த சட்டங்களை இந்த ஹதீஸினூடாக பார்க்கலாம். எனவே குற்றத்தை குற்றம் என உணர்த்தப்பட்டு அதற்கான தண்டனைகள் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டு அந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். நாட்டு தலைவர் அல்லது அதற்கு பொருத்தமானவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை படித்து விளங்கி அதனை வாழ்விலே எடுத்து நடப்பதோடு பிறருக்கும் நம்மால் இயலுமான முறையிலே எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.